சிவா. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் 6, நீத்தல் விண்ணப்பம். உத்தரகோச மங்கையில் அருளியது. பிரபஞ்ச வைராக்கியம். சிவா. திருச்சிற்றம்பலம். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே. சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொல்லேன் கொல்லேர் பிளவகலா தடங்கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின் உள்ளேன் புறமல்லேன் உத்தர கோச மங்கைக்கரசே. கல்லேன் ஒழியவும் கண்டு கொண்டாண்டது காரணமே. காருறு கண்ணியர் ஐம்புலனாற்றங் கரை மரமாய் வேறொரு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவார் ஊருறைவாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே. வாருறு பூன்முலையால் வங்க என்னை வளர்ப்பவனே. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தர கோச மங்கைக்கரசே. தெளிகின்ற பொன்னும் மின்னும் மன்ன தோற்ற செழும் சுடரே. செழிகின்ற தீப்புகு விட்டிலின் செல்மொழியாரில் பல்நாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாயருகால் உழுகின்ற பூமுடி உத்தர கோச மங்கைக்கரசே. வழி நின்று நின்னருளாரமுதூட்ட மறுத்தனனே.
மறுத்தனன் யான் முன் அருளறி யாமையின் என்மணியே வெறுத்தேனை நீ விட்டிடுதி கண்டாய் வினையின் தொகுதி. ஒரு தென்னை ஆண்டு கொல் உத்தர கோச மங்கைக்கரசே பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. பொய்யவனேனை பொருளென ஆண்டுன்று பொத்திக் கொண்ட மெய்யவனே விட்டிடுதி கண்டாய் விடம் ஊன்மிடற்று. மையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. தீர்க்கின்ற ஆறு என் பிழையை நின் சீரருள் என்கொல் என்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவார் வெருவ. ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோச மங்கைக்கரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினையே இருதலையே. இருதலை கொல்லியின் உள்ளெறும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு. ஒரு தலைவா மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே பொறு தலை மூயிலை வேல்வலன் ஏந்தி பொலிபவனே. பொலிகின்ற நின்தாள் புகுதப் பெற்றாக்கை போக்கப் பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாயளி தேர்விலரி. ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோச மங்கைக்கரசே வழி நின்ற தின் சிலையால் எரித்தார் புறம் மாறுபட்டே. மாறுபட்டஞ்சென்னை வஞ்சிப்பயான் முன் மணிமலர்த்தால் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே. ஊரும் மட்டே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே நீரு பட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே.
நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யானை புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெருவ. ஆடும் தகை வேல் வல்ல உத்தர கோச மங்கைக்கரசே. கடும் தகையேன் முன்னும் தெல் நீரமுத பெருங்கடலே. கடலினுள் நாய் நக்கி ஆங்குன் கருணை கடலின் உள்ளம் விடலடியேனை விடுதி கண்டாய் விடலில்லடியார். உடலிலமே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே. மடலின் மட்டே மணியே அமுதேயன் மதுவெல்லமே. வெள்ளத்துள் நாவற்றி ஆங்குன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் வெல்லக்கிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார். உள்ளத்துள்ளாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே. கள்ளத்துள்ளேற்கருளாய் கலியாத கலியெனக்கே. களி வந்த சிந்தையொடுன் கழல் கண்டும் கலந்தருள வெளி வந்திலேனை விடுதி கண்டாய் மெய் சுடருக்கெல்லாம். ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோச மங்கைக்கரசே. எளி வந்த எந்தை பிரான் என்னையாளுடை என்னப்பனே. என்னைய பாஞ்சல் என்பரின்றி நின்று எய்தலைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டிடுதி கண்டாய் உவமிக்கின்மையே. உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே. அன்னை ஒப்பாயென கத்தன் ஒப்பாயன் அரும்பொருளே. பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழ் இகழ்வார் வெருளே என்னை விட்டிடுதி கண்டாய் மெய்மை யார் விழுங்கும். அருளே அணி பொழில் உத்தர கோச மங்கைக்கரசே. இருளே வெளியே இக பரமாகி இருந்தவனே.
இருந்தென்னை ஆண்டு கொள் விற்று கொள் ஒற்றிவை எண்ணினல்லால் விருந்தினனேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா. அருந்தினனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினர்க்கே. மடங்க என் வல்வினை காட்டை நின் மன்னருள் தீ கொழுவும் விடங்க என் தன்னை விடுதி கண்டாயென் பிறவியை வேரோடும் கலைந்து ஆண்டு கொள் உத்தர கோச மங்கைக்கரசே கொடும் கரி குன்றுரி தஞ்சவி தாய் வஞ்சி கொம்பினையே. கொம்பரிலா கொடி போலல மந்தனன் கோமலமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணர் நன்னுகில்லா உம்பர் உள்ளாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே அம்பரமே நிலனே அனல் காலோடு அப்பு ஆனவனே. ஆனை வெம்போரில் குறுந்தார் என புலனாலலை புண்டேனை எந்தாய் விட்டிடுதி கண்டாய் வினையேன் மனத்து. தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் ஒரு காணின்ற உண்மையனே. உண்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் பெண்மையனே விட்டிடுதி கண்டாய்மை அடியவர்கட்கு. அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கரிதாம் பெண்மையனே தொன்மையான்மையனே அலி பெற்றியனே. பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன். மற்றடியேன் தன்னை தாங்குணர் இல்லை என் வாழ்முதலே உற்றடியேன் மிக தேறி நின்றேன் எனக்குள்ளவனே.
உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் மையல் துழனே வெல்லனலேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடக்கை. பொல்லல் நல்வேலத்து உரியாய் புலனின் கண் போதல் ஒட்டா மெல்லனவே மொய்க்கும் நெய் குடம் தன்னை எறும்பெனவே. எறும்பிடை நாங்கூழ் என புலனாலறி புண்டலந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்றொடுங்க. உறும் கடி போதவையே உணர்வுற்றவர் உம்பர் உம்பர் பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே. பெருநீரற சிறு மீன் துவண்டாங்கங்கு நினை பிரிந்த வெறுநீர்மயனே விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி. வருநீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே. கொழுமணியே நகையார் கொங்கை குன்றிடை சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய் மெய் முழுதும் கம்பித்து. அழுமடியாரிடையாத்து வைத்தாட்கொண்டு அருளி என்னை கழுமணியே என்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே. புலன்கள் திகை பிக்க யானும் திகை திங்கோர் பொய் நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணும் எல்லாம். கலங்க முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரனே துளங்குகின்றேன் அடியேன் உடையாள் என் தொழுகுலமே. கூலம் கலைந்தாய் கலைந்தாய் என்னை குற்றம் கொற்றச் சிலையாம் விளங்கலெந்தாய் விட்டிடுதி கண்டாய் பொன்னும் மின்னு கொன்றை. அலங்கலம் தாமரை மேனியப்பா ஒப்பிலாதவனே மலங்கலைந்தால் சுழல்வன் தயிரில் பொறு மத்துரவே. மத்துரு தன் தயிரின் புலன் தீக்கதுவ கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய் வெண் தலைமிளைச்சி.
கொத்துறு போது மிழைந்து குடர் நெடுமாலை சுற்றி தத்துறு நீருடன் நார செஞ்சாந்தனி சச்சயனே. சச்சயனே மிக்க தன் புனல் விண்கால் நிலம் நெருப்பாம் விச்சயனே விட்டிடுதி கண்டாய் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே உன் படரவ கச்சையனே கடந்தாய் தடம் தாள அடல் கரியே. அடல் கரி போலைம்புலன்களுக்கஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டிடுதி கண்டாய் விழு தொண்டர்கல்லால் தொடர்கரியாய் சுடர் மாமணியே சுடு தீச்சுழல கடல் கரிதாய் எழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே. கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நின் விரை மலர்த்தால் பண்டு தந்தால் போல் பணிந்து பணி செய்ய கூவித்தென்னை கொண்டு என்னெந்தாய் கலையாய் கலையாய குதுகுதுப்பே. குதுகுது பின்றி நின்றென் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்டாய் விரையார்ந்தினிய மது மது போன்றென்னை வாழை பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்விக்கயிலை பரம்பரனே. பரம்பரனே நின் பழ அடியாரொடும் என் படிரு விரும்பரனே விட்டிடுதி கண்டாய் மென் முயற்கரையின் அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவியை வாயரவம் பொறும் பெருமான் வினையேன் மனமஞ்சி பொதும்புறவே. பொதும்புறு தீ போல் புகைந்தெரிய புலன் தீ கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய் விரையார் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தமுரல் வண்டு அதும்பும் கொழுந்தேனவிர் சடைவானத்து அடலரசே.
அரைசே அறியா சிறியேன் பிழை கஞ்சல் எண்ணின் நல்லால் விரைசேர் முடியாய் விடுதி கண்டாய் வெண்ணகை கருங்கண் திரைசேர் மடந்தை மணந்த திரு பொன் பதப்புயங்கா வரை சேர்ந்தடர்ந்தென்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே. அடர்புலனால் நின் பிரிந்தஞ்சி அம் சொல் நல்லாரவர்த்தம் விடர் விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடரணையாய் சுடுகாட்டரசே தொழும்பர் கமுதே தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தனி துணையே. தனி துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய மனத்துணையே எந்தன் வாழ்முதலே எனக்கெய்ப்பில் வைப்பே. தினை துணையேனும் பொறேன் துயராக்கையின் தின்வலையே. வளைத்தலை மானன்ன நோக்கிய நோக்கின் வலையில் பட்டு மிளை தலைந்தேனை விடுதி கண்டாய் வெண்மதியின் ஒற்றை கலைத்தலையாய் கருணாகரனே கயிலாயம் என்னும் மலை தலைவா மலையால் மணவாளா என் வாழ்முதலே. முதலை செய்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் விட கூன்மிடைந்த திதலை செய் காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலை செய் பூன் மூளை மங்கை பங்காயன் சிவகதியே. கதியடியேற்குன் கழல் தந்து அருளவும் ஊன் கழியா விதியடியேனை விடுதி கண்டாய் வெண் தலைமுழையில் பதிவுடை வாளர பார்த்து இறைப்பைத்து சுருங்க அஞ்சி மதிநெடு நீரில் குளித்தொளிக்கும் சடை மன்னவனே. மன்னவனே ஒன்றும் மாறறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டிடுதி கண்டாய் மிக்க வேதமை நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னும் மாணவனேயும் முழுதையுமே.
முழுதையில் வேல் கண்ணியர் என்னும் மூரி தழல் முழுங்கும் விழுதனையேனை விடுதி கண்டாய் நின் வெறி மலர்த்தால். தொழுது செல்வான் நல் தொழும்பரில் கூடிட்டு சோத்தெம்பிரான் பழுது செய்வேனை விடேல் உடையாய் உன்னை பாடுவனே. பாடிற்றிலேன் பணியேன் மணி நீ ஒளி தாய்க்கு பச்சூன் வீடிற்றிலேனை விடுதி கண்டாய் வியந்தாங்களறி. தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன் கிடந்துள் உருகேன் நின்று உழைத்தனனே. உழைத்தரு நோக்கியர் கொங்கை பலாப்பழ தீயின் ஒப்பாய் பிழை தருவேனை விடுதி கண்டாய் விடின் வேளை நஞ்சுண் மலை தரு கண்டன் குணமிலி மானிடன் தேய்மதியன் பழை தருமா பரன் என்றென்று அறைவன் பழிப்பினையே. பழிப்பில் நின் பாத பழம் தொழும்பெய்தி விழப்பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணி பணிலம் கொழித்து மந்தார மந்தாகினி நுந்தம் பந்த பெருமை தழிச்சிறை நீரில் பிறை களம் சேர்த்தரு தாரவனே. தாரகை போலும் தலை தலை மாலை தழலற பூண் வீர எந்தன்னை விடுதி கண்டாய் விடின் என்னை மிக்கார். ஆரடியேன் என்னேன் உத்தர கோசை மங்கைக்கரசின் சீரடியாரடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெம்கரியின். உரி பிச்சன் தோளுடை பிச்சன் நஞ்சூன் பிச்சன் ஊர் சுடுகாட்டு எரி பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்றே சுவனே. ஏசினும் யான் முன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம் பவள வெற்பின். தேசுடையாய் என்னை யாளுடையாய் சிற்றுயிர்க்கிறங்கி காய்ச்சின ஆலமுண்டாய அமுதுண்ண கடையவனே. காய்ச்சின ஆலமுண்டாய அமுதுண்ண கடையவனே. காய்ச்சின ஆலமுண்டாய அமுதுண்ண கடையவனே. சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.